ஹலோ காய்ஸ், အားလုံး မင်္ဂလာပါ, அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரின் மாநிலம் பாஆன் சேகரம் உயிஞ்சாய் கிராமத்தில் தான் இருக்கிறேங்க. தீமிதி திருவிழாக்கு வந்தேன். மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது வேலைகள். அம்மனுக்கு பக்தர்கள் பால் குடங்கள் ஏந்தி கோயிலை மூணு சுற்று சுற்றி நேர்த்திக்கடனை செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அம்மனுக்கு விதவிதமான வரிசை தட்டுகள் வந்து கொண்டிருக்கின்றன. பால் குடங்கள் கியூவில் நின்று கொண்டிருக்கின்றன. இப்பொழுது அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சமய வேலை ஒத்த பக்கெட்டு சுறுசுறுப்பாக செம்மையாக நடக்குது. இந்த டாட்டா காட்டுற பசங்க தான் சமயக்காரர்கள். செம்மையாக இருக்குது, சாப்பிட்டு பார்த்தேன். கோயிலுக்கு வேண்டிய பூ மாலைகள் ரெடியாக ஆகிக்கிட்டு இருக்குது. பெண்மணிகள் அம்மனுக்கு பூமாலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது தீமிதிக்கும் பூக்குழி ரெடியாகிட்டு இருக்குது. பசங்க எல்லாருமே சுறுசுறுப்பாக வேலை செய்கிறார்கள். எல்லோரையும் காத்து ரட்சிக்க வேண்டும் மாரியம்மா தாயே. தீக்குழியில் விறகு போட்டு நெருப்பு ரெடியாக போகுது. அன்னதானம் இருபத்தி நாலு மணி நேரமும் ஃப்ரீ தான். யார் வேணுமானாலும் வந்து சாப்பிடலாம். செம்மையாக இருக்குது சாப்பாடும். இப்பொழுது கனகனவென்று நெருப்பு ரெடியாகி விட்டது. அடுத்தபடியாக கங்கணம் கட்டிக்கொள்ள கடற்கரைக்கு செல்வோம். இதுதான் கடற்கரை. சூப்பராக இருக்குது. கடற்கரையில் ஒரு மூணு முங்கு முங்கி இது மாதிரி சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து அம்மனுக்கு ஒரு படையலை போட்டு எல்லோரும் மனதார அம்மனை வேண்டிக் கொண்டு எல்லோரும் நலமாக சுகமாக வாழ வேண்டும் என்று அம்மனை வேண்டி அம்மனுக்கு தீபாராதனை நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தபடியாக கரகத்தை தூக்கி தலையில் வைத்து விட்டோம். அடுத்தபடியாக அக்னி சட்டியை தூக்கி தலையில் வைத்து விட்டோம். அம்மனை மனதார வேண்டி ஒரு சேவலை பிடித்து மஞ்சள் தண்ணியை ஊற்றி அந்த இடத்திலே அந்த சேவலை காவை கொடுத்து அம்மன் சன்னதிக்கு போக போகிறோம். ஹாய் காய்ஸ், ஆட்டம் பாட்டம்னு ஒரே செம்ம ஜாலி. ஒரு அக்காவுக்கு சாமி பூந்து ஆடுற ஆட்டம் அங்கே பார்த்தீங்களா? செம்ம செம்ம கரகம் சூப்பராக ஆடுறாங்க. தீ மிதிக்கிற இடத்துக்கிட்ட வந்தாச்சு. இப்போ ஆடை பிடிச்சி ஆட்டுக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றி அதையும் காவை கொடுக்க போகிறோம். சம்மதம் அப்படின்னு கடா தலையை உடம்பை சிலுத்துருச்சு. அப்போ நான் விடுவாரா? கத்தி வெட்டுறாள். ஒரே போடு சக்குன்னு ரெண்டு துண்டா கடாவையும் தலையும் எடுத்துக்கிட்டு பூக்குழியை மூணு சுற்றி சுற்றி அந்த இடத்துல வச்சுக்கிட்டு இப்போ தீ மிதிச்சாச்சு. ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி. தீமிதி முடிஞ்சிருச்சு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிறேன். இப்பொழுது பசங்க பொண்ணுங்கன்னு செம்ம ஜாலி ஆட்டம் பாட்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.